ஜெபத்துல உற்சாகமா இருங்க, தேவனை தேடுவதில் உற்சாகமா இருங்க. ஜெபம் ஒரு நாளும் கசப்பா மாறவே கூடாது. எப்ப ஆண்டவர் சமூகத்துல வருவேன்? தாவீது சொல்றார் நாற்பத்தி ரெண்டாம் சங்கீதத்துல, நான் எப்பொழுதும் உம் சமூகத்துல வந்து நிற்பேன் ஆண்டவரே, நான் எப்பொழுதும் சந்நிதியில சந்நிதியில வந்து நிற்பேன். அந்த ஏக்கம் இருக்கணும். எப்போ விடியும்? காலையில் எழும்பி ஜெபம் பண்ணணுமே. எப்ப இந்த வேலை முடிஞ்சு நான் வீட்டுக்கு போவேன், வீட்டுக்கு போய் ஜெபம் பண்ணணும். எப்ப இந்த வீட்டுல ஒருவேளை சமையல் வேலை, வீட்டு வேலை, எப்பதான் இந்த வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு சீக்கிரம் போய் உட்காந்து ஜெபம் பண்ணுவோம். இருதயம் அப்படி ஏங்கணும். காலையிலேருந்து சாயங்காலத்துக்கு வெளியவே வேலையை பிஸியா இருக்கிறோமே, எப்ப இது முடிச்சு சீக்கிரம் வீட்டுக்கு போய் கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணுவோம். இருதயம் ஏங்கணும். உங்க இருதயம் அப்படி ஏங்குதா கொஞ்சம் யோசித்து பாருங்க. எப்ப இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் போய் படுக்கலாம், எப்ப நம்ம வீட்டுக்கு போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம், எப்ப நம்ம கொஞ்ச நேரம் செல் எடுத்துட்டு போகலாம், எப்ப டிவி பார்க்கலாம் கொஞ்ச நேரம். இப்படி நம்ம இருதயம் ஏங்குது அப்படின்னா நம் ஜெபத்துல உற்சாகம் உள்ளவர்கள் அல்ல. நம்ம இருதயம் ஜெபத்துக்கு ஏங்கணும். மரியாளுடைய இருதயம் கர்த்தரை பார்த்து ஏங்குச்சு. அதாவது இயேசு எப்பெல்லாம் இந்த எருசலேம் பக்கம் போறாரோ அப்பெல்லாம் பெத்தானியாவுக்கு போவார். பெத்தானியாவுக்கு போயிட்டாருன்னா தங்குறது மரியாள் வீட்டில் தான். ஸோ அடிக்கடி மரியாள் வீட்டில் வந்து இயேசு தங்குனதுனால எப்பெல்லாம் இயேசு வராரோ அப்பெல்லாம் மரியாள் இயேசுன்னு பார்த்து உட்காருவா. அப்போ இயேசு ஒரு முறை வந்துட்டு அவர் ரிட்டர்ன் போயிட்டாருன்னா மரியாள் இருதயம் ஏங்கும், எப்போ அடுத்து இயேசு வருவாரோ. இயேசு வராருன்னு தெரிஞ்சிட்டாருன்னா உடனே மரியாள் எல்லா வேலையை விட்டு எங்க வந்து உட்காந்துக்கிறா? இயேசுன்னு பார்த்துல. அந்த ஏக்கம் தான் லாசர் செத்ததுக்கு அப்புறம் மரியாள் கண்ணீர் விட்ட பொழுது இயேசுவும் ஆவியில கலங்கினார். அதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாருங்க, மார்த்தாள் கலங்கினா, மார்த்தாள் அழுதா. இயேசு என்ன சொன்னாரு? போய் மரியாளை கூட்டுவான்ட்டாரு. யாரை கூட்டுவா? மரியாளை கூட்டுவா. ஏன்னா நீ சமாதானமா இருக்கும்போது பற்பல வேலையில பிஸியா இருப்ப, தலைக்கு மேல பிரச்சனை வந்துருச்சுன்னா என் பாத்துல விழுந்திருப்ப. ஆனா மரியாள் அப்படி இல்லை, சமாதானமா இருந்தாலும் என் பாத்துல இருப்பா, தலைக்கு மேல பிரச்சனை இருந்தாலும் எங்கதான் இருப்பா? என் பாதத்துல. மரியாள் வந்து இயேசுவின் பாதத்துல விழுந்து, நீர் இங்க இருந்தீரானால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான் சொல்லி அவ அழ அழ இயேசுவால தாங்க முடியல. அவரும் ஆவியில கலங்கி இயேசு கண்ணீர் விட்டான் வேதம் சொல்லுது. சிலுவையில் அவர் அறையும் பொழுது இயேசு அழுது புலம்பினார். நாங்க வேதம் என்ன செய்யல, சொல்லல. எங்கேயாவது சொல்லியிருக்க வேதம்? நாலு சுவிசேஷம் சரி, நிருபங்களையும் சரி, இயேசு காயங்கள் தாங்காம கண்ணீர் விட்டு அழுதார் சொல்லல. ஆனா மரியாள் அழுத பொழுது சிலுவை பாடுகளின் வேதனை விட மரியாளுடைய கண்ணீர் அவர் அதிகமாய் வேதனைப்படுத்தினது. ஏன்னா மரியாள் இயேசுவின் பாதத்தில் அமர்ந்தவள், அமருவதில் உற்சாகம் உள்ளவ, கர்த்தரை தேடுவதிலே அவள் வாஞ்சை உள்ளவ. ஆகவேதான் கர்த்தர் அவ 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 சொன்ன விஷயம், ஆண்டவரே நீர் இங்கே இருந்தீரானால் என் சகோதரன் என்ன செய்திருக்க மாட்டான். அப்போ இவருடைய விண்ணப்பம் என்னன்னா, நீர் இங்க இருந்தால் என் சகோதரன் மரிச்சிருக்க மாட்டான். அவதான் விண்ணப்பம்.
மரிச்ச சகோதரர் உயிரோடு எழும்புவான்னு மரியாள் எதிர்பார்க்கவே இல்லை. அவ வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் அதிகமான கர்த்தருடைய வல்லமை செத்து நாலு நாள் நாறிப்போன சடலமா இருந்த லாசருவை உயிரோடு எழுப்பியது. ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில கர்த்தர் அற்புதங்களை செய்ய உண்மை இல்லவர். சோர்ந்து போகாதீங்க. தேவ உண்மையா ஜெபம் பண்ணு. இவ்வளவு நாள் ஜெபம் பண்ண, இன்னும் எனக்கு இந்த காரியம் நடக்கல, இன்னும் இந்த மாற்றம் வரல, இன்னும் இந்த வேலை கிடைக்கல, இன்னும் எதிர்கால காரியம், சோர்ந்து போகாதீங்க. ஜெபிக்கிற ஜெபத்தை விட்டுறாதீங்க. ஒன்னு தெசலோனிக்கேயர் ஐந்து பதினேழு சொல்லுகிறது, இடைவிடாமல் ஜெபத்தை விட்டுறாதீங்க, அவர் பாதத்தில் அமர்ந்துருங்க. லூக்கா பதினெட்டு ஒன்னு சொல்லுகிறது, சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ண வேண்டுமா? எப்படி ஜெபம் பண்ணுமா? சோர்ந்து போகாம. உங்க ஜெபத்துல சோர்ந்து போயிடாதீங்க. இவ்வளோ காலமா ஜெபம் பண்ண இன்னும் நடக்கல, உங்க ஜெபங்களை கர்த்தர் கேட்டிருக்கிறார், உங்க கண்ணீரை துருத்தியில வைத்திருக்கிறார். யாக்கோபு ஐந்து பதினாறு சொல்லுகிறது, நீதிமானின் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலன் உள்ளது. உன் ஜெபத்துக்கு வல்லமை இருக்கு, உங்க முழங்காலுக்கு வல்லமை இருக்கு, உங்க கண்ணீருக்கு வல்லமை இருக்குது. கர்த்தர் துருத்தியில வைத்திருக்கிறார். ஏற்ற நேரம் வரும் பொழுது கர்த்தர் நீங்க வேண்டுவதற்கு நினைப்பதற்கும் அதிகமாக கர்த்தர் நன்மையானதை தருவார். ஹல்லேலூயா. நீங்க கேட்டது ஒரு சாதாரண விஷயமா இருக்கும், கர்த்தர் கொடுக்கும் பொழுது பெஸ்டா கொடுப்பார். உங்க பிளான், உங்க திட்டம், உங்க எதிர்பார்ப்பு சின்னதா இருக்கும். ஆனா எனக்கு இது செஞ்சா போதுப்பா, அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டிருக்கிறாரு. ஆனா அவர் கேட்கும் போது, கொடுக்கும் போது நீ சின்னதானே கேட்ட, அப்படி தருகிறது இல்ல, கர்த்தர் அதை பெஸ்டாய் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. சத்தமா சொல்லுவோமா? வேண்டுவதற்கும் அதிகமானதை தருகிற கர்த்தர். தேவன் நமக்கு கொடுக்க இன்னொரு நல் ஆசீர்வாதம். யோபு நாற்பத்தி ரெண்டு ஒன்னு ரெண்டை வாசிங்க.
அப்பொழுது யோபு கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன்.
ம் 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 நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறார். கர்த்தரை தேடுகிற பிள்ளைகள் வாழ்க்கையில் கர்த்தர் குறித்ததை நிச்சயம் நிறைவேற்றுவார். லேலூயா, லேலூயா. செய்ய நினைத்தது தடைபடாது. உங்க வாழ்க்கையில தேவன் எதை செய்யணும், எதை கொடுக்கணும், உங்களை எப்படி உயர்த்தணும் திட்டம் வச்சிருக்கிறாரோ அது ஒரு நாள் என்ன செய்யாது, தடைபடாது. மனிதர்களானாலும் சரி, சூழ்நிலைகளானாலும் சரி, தேவன் உங்களுக்கு வச்சிருக்கிற மேன்மையான நன்மைகளை, மேன்மையான திட்டங்களை ஒன்றும் தடை பண்ண முடியாது. ஹல்லேலூயா. உங்களை குறிச்ச திட்டம் ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. உங்க பிள்ளைகளை குறிச்சு, உங்க எதிர்காலத்தை குறிச்சு நீ நிறைய விஷயங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கலாம். என் குடும்பம் இப்படி மாறணும், என் கணவன் இப்படி மாறணும், என் மனைவி இப்படி மாறணும், என் பிள்ளைங்க இப்படி மாறணும், என் குடும்பம் இப்படி உயர்த்தப்படணும், என் வேலை இப்படி இருக்கணும், என் தொழில் இப்படி, எது எதெல்லாம் நீ ஜெபத்துல வச்சிருக்கிறீங்களோ அது எல்லாவற்றையும் கர்த்தர் கேட்டிருக்கிறார். நிச்சயமா இதற்கு பலன் பலன் தருகிறவர், பதில் தருகிறவர். நீங்க ஜெபித்த எல்லா காரியங்களிலும் ஜெபத்தை கேட்ட கர்த்தர் அதை குறித்த திட்டமும் வைத்திருக்கிறார். ஏற்ற நேரம் வரும் பொழுது அந்த திட்டத்தை அற்புதமாக நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா.